அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
DHARMAM வலைக்காட்சிக்கும் மற்றும் இதை காணுகின்ற பொதுமக்களுக்கும் இன்றைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய பிரம்மஸ்ரீ மற்றும் நடமாடும் சித்தராகிய எம்ஜி அரசு சாமி ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
இப்போது ஒரு ஒரு அடிப்படையிலே மிக ஒரு சிறந்த கேள்வி என்னவென்றால், உலகம் உலகத்திலே கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர்களும் இருக்கிறார்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களும் இருக்கிறார்கள். இந்த இருவருக்கும் சரியான விளக்கம், சரியான ஒரு பாதையிலே செலுத்துவதற்காக ஒரு விளக்கத்தை ஐயா அவர்களை இன்றைக்கு வணங்க வழங்க வேண்டும் என்று நம்முடைய DHARMAM தொலைக்காட்சி சார்பாக நான் வேண்டி வேண்டி அவரிடம் கேட்டுக்கொள்கிறேன். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் ஐயா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. உலக பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதே நேரத்தில் DHARMAM ச வலைக்காட்சி நேயர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு அற்புதமான கேள்வி ஜி குமார் ஐயா கேட்டிருக்கின்றார்கள். என்ன கேள்வி என்றால், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் வாழ்கின்றார்கள், கடவுள் இல்லை என்று மறுப்பாளர்களும் வாழ்கின்றார்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். இது அற்புதமான கேள்வி. கடவுள் என்றால் என்ன என்று ஒவ்வொரு மனிதர்களும் புரிஞ்சிக்க வேண்டிய அற்புதமான கேள்விகளை கேட்டிருக்கின்றார். இன்றைக்கு திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் அருளால் என்னுடைய அனுபவ கருத்தை இந்த உலக மக்களுக்கு பறைச்சாற்ற வேண்டுமென்று தான் பல வீடியோவை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நமக்குள்ள தான் கடவுள் இருக்கின்றார். அந்த கடவுள் யார் என்றால் அதுதான் உயிர். இந்த உயிரை எப்படி நாம் அறிவது என்பது பலருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகத்தை நல்ல குருவின் மூலியமாக தான் இதை தெரிந்துக்க வேண்டியதாக இருக்கிறது. அந்த நல்ல விளக்கத்தை எப்படி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால், ஒரு குருவிடம் போய் தீட்சை வாங்கணும். எப்படின்னா, நமக்குள்ளே இருக்கிற அந்த ஆண்டவனை கடவுளை அறிவது. அந்த கடவுள்னா உயிர் தான் கடவுள். அதுக்கு முறையான தீட்சை இருக்கிறது. அந்த தீட்சையை பெற்று நீங்கள் பெற்றுவிட்டீர்கள் என்றால் உங்களுக்குள்ளே இருக்கிற கடவுளை நீங்கள் தெரிஞ்சுக்கினீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கடவுள் இருக்குன்ற ஒரு நம்பிக்கை வந்துடும். இப்போ கடவுள் இருக்கிறதுன்னு நம்ம என்ன பண்ணுறோம், சிலர்லாம் என்ன பண்ணுவோம், கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலில் அங்கே கடவுள் இருக்குதுன்னா இல்லை. ஏன் இல்லை அப்படின்னு சொல்கிறோம், நீங்கள் தான் ஒரு கோவிலை உருவாக்கிறீங்க, நீங்கள் தான் அங்கே சிலை வைக்கிறீங்க. அதுக்கு அற்புதமான சிவவாக்கியர் சொல்கிறார், நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில் என்று. அப்போது நட்டக்கல் நீங்கள் தான் ஒரு மனிதர் தான் உருவாக்குறாங்க, அது எப்படி அது பேசும்? அப்போது நாதன்னா யாருன்னா, நாதன்னா உயிர் தான். உயிர் உனக்குள்ளே இருக்குது. அந்த உயிர் இருக்கிறதுனால்தான் ஒவ்வொரு மனிதர்களும் இயங்குங்க இயங்குகின்றார்கள். அதுபோல் இந்த உயிரை பற்றி தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிறது தான் தீட்சை. அந்த தீட்சையை முறையாக குருவின் மூலமாக தான் நாம் தெரிஞ்சிக்க முடியும். ஆகையால் அந்த குருவை அணுகி நீங்கள் தீட்சை பெறலாம். அதுக்கு உண்டான வழியெல்லாம் நாங்கள் சொல்லித்தரோம். அது குருவையும் நாங்கள் காமிக்கிறோம். ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. கடவுள் என்பதை உங்களுக்குள்ளே இருக்கிற உயிர் தான் கடவுள். அந்த உயிரை எப்படி அறிவது, அந்த உயிரை எப்படி பார்ப்பது என்பதற்கு தான் தீட்சை பெற வேண்டும். அந்த தீட்சை பெற்றுவிட்டீர்கள் என்றால் உண்மையான கடவுளை நீங்கள் அறிவீர்கள். அப்படி அறிந்து விட்டார்கள் என்றால் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் நீங்கள் சமமாக தான் பார்ப்பீர்கள். இதுதான் உண்மை. என் அனுபவ கருத்தை இந்த உலக பொதுமக்களுக்கு இன்றைக்கு அறிவித்து விட்டேன். DHARMAM தொலைக்காட்சி மூலியமாக. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம் ஐயா.
ஐயா, ரொம்ப சூப்பராக சொன்னீங்க. இப்போ வந்து தெய்வமே இல்லை என்பவர்களுக்கும் மூட நம்பிக்கையாக தெய்வத்தை வழிபடுபவர்களுக்கும் பொதுவான ஒரு கருத்தை சொல்லியிருக்கீங்க. ரெண்டு சாராரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான கருத்தை சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி ஐயா.
அருட்பெரும் நன்றிங்க.